நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாக ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கேன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே. இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டெடுக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுக்கும் பாம்புகள் எழுதியிருக்கின்றன. தெண்டலை தீண்டியதில்லை நான், தீயை தாண்டி இருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை, தீர்ப்பதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே இந்த திருவடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. ஹ, தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் விதிவிலக்கா? ரங்கூன் என் உயிரை வளர்த்தது, உயர்ந்தவனாக்கியது. கல்யாண கோலத்தில் இருக்கும் என் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன்னால் நிற்கிறாளே, இதோ இந்த ஜாலக்காரி ஜாலி. இவள் வலையில் விழுந்தவர்களும் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியக்காரனாக மாறினேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, ஆம் கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, ஆனால் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தால் கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினார்கள் பலர். அவர்களே காலை சிலர் கைமாறாக அவள் காதலை கேட்டனர். கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டு குற்றவாளியா நிற்கிறானே கொடியவன் வேலு, இவன் பகட்டால் மயக்கம் அடைந்தாள் என் தங்கை. நான் தடுத்திராவிட்டால் என் தங்கை அப்பொழுதே தற்கொலை செய்து கொண்டிருப்பாள். கடவுள் பக்தர்களும் கல்யாணியை காப்பாற்ற வந்தார்கள். பிரதீபகாரமாக கடைக்கன் பார்வையை கேட்டு அவர்களே தலைமையானவன் இதோ இந்த பூசாரி கல்யாணியின் கற்பை காணிக்காக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் கல்யாணி உலகத்தில் புழுவாக துடித்தபடியாவது உயிரிழந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இந்த பூசாரி தான். தன் குழந்தையை இந்த இரக்கமற்ற உலகத்தில் அவள் விட்டுச் செல்ல விரும்பவில்லை. ஆதரவற்று தன் குழந்தை துடித்து சாவதை விரும்பவில்லை. அவளே கொன்று விட்டார். விருப்பமானவர்கள் கொள்வது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அகிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்ய சீலர். அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்றுக்குட்டியை கொன்று விட சொல்லிக்கிறார். அது கஷ்டம் முழுவதை காண சகிக்காமல் அதே முறையை தான் கையாண்டிருக்கிறார் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டுக் கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் வீட்டின் பள்ளியறையிலே ஒரு நாள், மானத்தை வெளிப்பொருந்தால் மாரியவாசின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா அந்த நீதிமன்றம் விரும்புகிறது? பகட்டு என் தங்கையை மிரட்டியது, பயந்தோடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது. ஓடினாள், ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கிருக்க வேண்டும். இந்த சட்டத்தை நீட்டோர் செய்தார்களா? வாழ விட்டார்களா என் கல்யாணியை? குற்றவாளி யார் வழக்குக்கோ வக்கீலாக மாறுகிறார்.
இல்லை, யார் வழக்குக்கும் இல்லை. அதுவும் என் வழக்குத்தான், என் தங்கையின் வழக்கு. தங்கையின் மானத்தை அழிக்கெண்ணிய பாபானிக்கு புத்தி புகட்ட அண்ணனுடையது என்ன தவறு? கல்யாணி தற்கொலைக்கு மூன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் காரணம் யார்? யார்? யார் காரணம்? கல்யாணி கல்யாணியை கஞ்சிக்கு வழி இல்லாமல் அலைவிட்டது யாரின் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா அல்லது பஞ்சத்தை மஞ்சத்துக்கு வரவிட்ட வஞ்சகர்களின் குற்றமா? பண பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை நாட்டிலே நடமாட்டது யாரின் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியை சொல்லி வழிவகுக்கும் வீணர்களின் குற்றமா? கடவுள் பெயரால் காலட்சேபம் நடத்தும் கயவர்களை நாட்டிலே நடமாடிவிட்டது யாரின் குற்றம்? கடவுளின் குற்றமா அது கடவுள் பெயரால் காலட்சேபம் நடத்தும் கயவர்களின் குற்றமா? இத்தனை குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகரமும் கல்யாணங்களும் குறையப்படுவதே இல்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை எட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். நன்றி.
அவரை நான் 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 ஒண்ணு சொல்றேன், இது பராசக்தி படம், டாக்டர் கலைஞர் அவர்களுடைய வசனம் தான். நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இதை நடிச்சிருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி இருந்திருந்தாருன்னு வச்சுக்க, இவரை பார்த்திருந்தாருன்னு வச்சுக்க, நம்மளை விட சிறப்பா நடிக்கிறாங்க இவன் சொல்லிட்டு உச்சி முகர்ந்திருப்பார். பாராட்டுக்கள். இதுதான் தனித்திறமை. இந்த மாதிரி திறமையை யாரெல்லாம் பெறுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே உச்சத்தை அடைவார்கள். நீங்கள் வாழ்க்கையிலே உச்சத்தை அடைய வேண்டும் என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.